எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று மானுட சமுதாயம் வாழ்க்கையை ஒரு தெளிவற்ற நிலையிலே முரண்பாடுகளை சுமந்து கொண்டு நடைபோடுகிறது. சமாதானம் என்ற போர்வையிலே அநீதிகளையும் வக்கிர புத்திகளையும் மூடி மறைத்து மனிதன் வாழ்க்கை நடத்துகிறான். இதில் எவரும் விதிவிலக்கல்ல. குப்பை கூளங்கள் நிறைந்த ஒரு சாக்கடையை நமது இதயம் ஏற்று எப்படியாவது வாழ்க்கை நடத்துவோம் என்ற நிலையில் நாம் வாழ்ந்து வருகிறோம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு தீமூட்டவே வந்தேன், சமாதானத்தை பரப்ப அல்ல என்று கூறும் போது ஒரு வித்தியாசமான மனநிலை, ஒரு குழப்பம் நிறைந்த நிலை நம்மிடையே எழுவது இயல்பு. ஆழமாக சிந்தித்தோமேயானால் புரியும். இயேசு கொண்டு வந்த தீ இரு தன்மையுடையது. சமுதாயத்தில் உள்ள அநீதி என்ற குப்பை கூளங்களை எரித்து சாம்பலாக்கக்கூடியதும் பொன் போன்ற நற்செயல்களை ஜொலிக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சாதாரணமாக தீக்கு உட்படுகிற குப்பை கூளங்கள் தங்களை சுத்திகரிக்க முடியாமல் எரிந்து சாம்பலாய் போகும். ஆனால் பொன்னுக்கு தீ தேவை. தீயினால் பொன் வளம் பெறுகிறது, ஜொலித்து கண்ணை கவர்கிறது. என்று பலர் அநீத செயலுக்கு ஆதரவாக அதனை சுமந்து கொண்டு அடிமைத்தனத்தையும் பிஞ்சுகளின் கரங்களையும் காயப்படுத்தி பெண்களையும் கொடுமைப்படுத்தியும் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களை அடித்து நொறுக்கவே இயேசு இவ்வுலகிற்கு வருகிறார். நாமும் குப்பை கூடங்களாகிய அநீத செயல்களுக்கு தீ வைத்து சாம்பலாக்கி பொன்னை நமது இதயத்திலே ஏற்றி ஒலிக்க வைப்போம். நற்செயல்களுக்கு சான்று பகர்வோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புகளை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.